காஞ்சிபுரத்தில் மாவட்ட காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சார்பில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் நலத்திட்டங்களை குறித்தும் ஒன்றிணைவோம் சமத்துவம் காப்போம் என விழிப்புணர்வு கூட்டத்தினை பொதுமக்களிடையே நடத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் கீழம்பி ஏஜேஎஸ் மகாலில் காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமை பிரிவு சார்பாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் நலத்திட்டங்களை குறித்தும் ஒன்றிணைவோம் சமத்துவம் காண்போம் என மாபெரும் விழிப்புணர்வினை பொதுமக்களிடையே ஏற்படுத்தினர். ஒன்றிணைவோம் சமத்துவம் காண்போம் விழிப்புணர்வில் சில கோட்பாடுகளை வலியுறுத்தினர். சமத்துவம் தழைக்க சாதி ஏற்ற தாழ்வுகளை களைவோம், மனிதகுலம் சிறக்க தீண்டாமை வேண்டாம், நமக்குள் வேண்டும் ஒற்றுமை, சாதியால் ஏன் வேற்றுமை, சமூக நீதியை காக்க தீண்டாமையை நீக்குக, தேசிய காக்க மத இன பாகுபாடு பார்க்காதே, வேண்டாம் வேண்டாம் சாதியால் வேற்றுமை வேண்டாம், ஒற்றுமை போற்றுவோம், தீண்டாமை ஒழிப்போம், கூடி வாழ்வதால் கோடி நன்மை என தாரக மந்திரத்தை ஏற்போம், தீண்டாமை என்றும் கொடிய நோயை ஒழிக்கும், தீண்டாமை எனும் அரக்கனை அழிப்போம், வன்கொடுமை விலக்கி வாழ்வில் ஏற்றம் பெறுவோம், அநீதியை எதிர்த்து அறவழியில் போராடுவோம், சமூக நீதியை நிலைநாட்ட சகோதரத்துவம் ஒன்றிணைவோம், சாதியின பேதமற்ற புதிய இந்தியாவை உருவாக்க உறுதி ஏற்போம், வாரீர் வாழ்க சமத்துவம் வளர்க ஒற்றுமை ஓங்குக சகோதரத்துவம் என பல்வேறு கோட்பாடுகளை பொதுமக்களிடையே வலியுறுத்தினார். பின்பு இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் சத்யா, மாவட்ட சமூக நல அலுவலர் ஷியாமலா, அரசு ஆதிதிராவிட நல தொடக்கப்பள்ளி நிலைமை ஆசிரியர் ரமேஷ்குமார், தாட்கோ அலுவலக உதவி மேலாளர் விவேகானந்தன், மாவட்ட விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு உறுப்பினர்களை காஞ்சிபுரம் பாசறை செல்வராஜ், காஞ்சிபுரம் மோகன்ராஜ், வையாவூர் உலகநாதன் மற்றும் சிறப்பு விருந்தினர்களின் கிளம்பி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜசேகர், வேப்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி அருள்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.